ஒரே புகை மூட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மார்கழி மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. semma பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு. காலையில் ஒரு 7 மணி ஆயிடுச்சு. ஆனால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோடய ஒரு வாக்கிங் போட்டு இன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கும் நம்ம இன்னொரு தோட்டத்தில் தான் இருக்கிறோம், அம்மா வீட்டில். ஸோ இங்கேயே இருக்கும். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு எல்லா வீடியோஸ்க்கும் தொடர்ந்து சப்போர்ட்டை தாங்க.
ம் ம்
பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் நானும் போவேன்.
ம் ம் ம்
மொட்டை எடுத்து போட மொட்டை எடுத்து போட்டு ரெஸ்ட் எடுத்தேன்னா அங்கேருந்து ஓட்டிட்டு வரும்போது அங்கேயே டப்புன்னு விழுந்துட்டான்.
ம்
அப்படி பண்ணிட்டு
ம்
வண்டி ஓட்ட தெரியல, பெல் அடிக்கிறான். அப்புறம் பலூன் எடுத்துட்டு போய் நானா இப்படி இப்படி திருப்பினானா டம்முன்னு விழுந்துட்டான்.
ம் ம்
பணம் கை பணம்
ம் ம் பா சோளம்லாம் முளைச்சிருச்சு. சோளம்லாம் முளைச்சிருக்கு, முளைச்சிருக்குடா. ம்
நான் நாளான்னைக்கு பார்த்தா அது எல்லாம் பிடிச்சிருக்கோம்.
ம்
அப்படியே எடுக்கவே முடியாது.
ம்
அதோட வேர் வராதா, வேர் மட்டும் அடியில நல்லா பிடிச்சிக்கும்.
ம்
நம்மளால வெளி அப்புறம் அதால வெளியே வரவே முடியாது.
ம் ம்
நான் தான் இழுக்கிறேன் அப்படின்ட்டு கொண்டு வேணா
ம்
நான் திறக்க மாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவான்.
ம் ம்
இது நான் திறந்துடுவேன், பிச்சு எடுத்துருவேன். என்னடா பாதாம் காயா இருக்குது வரும், பாதாம் காய் அறுத்து போட்டு போயிட்டாங்களாடா இது.
ம் ம் பனி பாரு.
அம்மா இதை அப்படியே வீடியோ எடுங்கம்மா,
ம்
அப்படியே இப்படி சுற்றிலும் எடுங்க.
சுத்திலும் தான் ஒன்றுமே தெரியல. நல்லா பனி பெய்யுது. வெள்ளை வெள்ளையா இருக்குல்ல. இங்கே பாரு, இங்கேருந்து நம்ம கார் அப்படி ஏதோ மறைஞ்சு நிற்கிற மாதிரி இருக்குல்ல, புகையாட்டம்.
கார் ஒன்றும் ஆகாத மாதிரி
சிப்பா போகலாம்.
போலாமா?
ம் காலையிலேயே பக்கத்து காட்டில் மாடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பனி பெய்யுது, கட்டுத்தாரையிலேருந்து எப்படி பிடிச்சி வெளியே கட்டி தான் ஆகணும், அதனால் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பனித்தண்ணியில் பெருசாக மாடு மேயாது, மேய்ஞ்சாலும் மாட்டுக்கு ஒத்துக்காது. அதனால் அவங்க வரப்புலேயே கட்டுறாங்க போல்.
இன்றைக்கி மார்னிங் ஸ்பெஷல் நம்ம காட்டிலே கொஞ்சம் காளான் கிடச்சிது. அந்த காளானும் தோசையும் பண்ணியாச்சு. அந்த காளான் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற காளானை விட இந்த காட்டில் முளைக்கிற காளான் சூப்பராக இருந்துச்சு. அந்த கிரேவி தான் இன்றைக்கி மார்னிங்.
மணி 9:30 ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பனி போகவே இல்லை. நம்ம போய் டிஃபனை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். தம்பி லஞ்சுக்கு ஸ்நாக்ஸ்க்கெலாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு. அவங்க ஸ்கூலில் ஜங்க் ஃபுட்லாம் அலௌட் கிடையாது. எப்பயுமே இந்த முறுக்கு கூட கொடுத்து விட விட மாட்டாங்க. எப்பயுமே ஃப்ரூட்ஸ் தான். அதுவும் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி பொட்டேட்டோ சாதம் கேட்டிருந்தான். வீக்லி ட்வைஸ் வந்து உருளைக்கிழங்கு சாதம் கொடுத்துட்றது. அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவானுங்க. மற்ற நாள் நம்ம சாப்பிட்றத எப்பயும் போல் கொடுத்து விட்ருவோம். சிபிஎஸ்சி தான் படிக்கிறான் இன்னும். ஆனால் அவங்க ஸ்கூலில் வந்து லன்ச் ப்ரொவைட் பண்ணுற அந்த சிஸ்டம் இல்லை. அதனால் நம்ம தான் கொடுத்து விடுவோம்.
கொட்டிரும்.
நேராக தான் வச்சிருக்கேன்.
கொஞ்சம் ஓப்பன்ல இருக்கு.
ஓகே.
9 மணிக்கு 9:30க்கு.
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டியா?
9:30க்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயே சேரணும்.
9 மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு போயிடும். சாப்பிடு. இன்னும் வேணுமா சாப்பாடு? பொட்டேட்டோ சாதம் போடணுமா? ஓ, தோசை கொண்டு வரவா?
போதும்.
சரி சாப்பிடு, கை கழுவிக்கலாம்.
ஈவினிங் ஆயிடுச்சு. தம்பி ஸ்கூல் விட்டு வர டைம் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு எங்கேயோ வந்து இந்த சிப்ஸ் போடுற கிழங்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் தான் இன்றைக்கி சிப்ஸு போட போகிறோம். உள்ளே வந்து கேஸ் அடுப்பில் வைக்கிறதுக்கு மழை பெஞ்சதுனால வெளியவும் விறகு அடுப்பில் வைக்க முடியாது. அதனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வு தூக்கி பெஞ்ச் மேலே வச்சு அதிலே நாங்கள் போட ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் மற்ற ஸ்நாக்ஸு அதெல்லாம் விரும்புகிறத விட இந்த கிழங்கு சிப்ஸு, தீபாவளிக்கு போடுற முறுக்கு இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவானுங்க. தம்பிலாம் வந்து சிப்ஸ்லாம் நல்லா சாப்பிடுவான். அதனாலே கிழங்கு எப்போ கிடைச்சாலும் சிப்ஸு போட்டுறது.
அது இன்னும் போடாதது.
மாமா இவ்வளோ மிளகாத்தூளா? இவ்வளோ மிளகாத்தூளா?
தம்பி காலை கீழே வையே. ஆட்டி விட்டு நம்ம எண்ணெய் கமுந்து போயிடும். அப்புறம் என் கால் கோயிந்தா அப்படியே சுற்றிலும் தூவி விடுங்க. மேலேயும் 2-3 தடவை திருப்ப திருப்ப தூவி விட்டாதான்.
ம் ஆ ம்
ஒரே இடத்துல கொட்டினா எப்படி? ம்.
மூக்கில் ஏறுதா?
ஏய், ஒரே இடத்துல கொட்டினா எப்படி?
ம்
ம்,
போதும் போதும் போதும்.
வாளியில் போட்டுருங்க.
வாலி எங்க?
தம்பிக்கிட்ட இருக்கு.
நானே போட்டுக்கிறேன்.
ம், கொண்டா சாமி, இங்கே வை, இங்கே வை, இங்கே வை, இங்கே வை.
ஏ நீ கீழே கொட்டிடுவ. ஒவ்வொரு கோழிலாம் வருது.
நானே
சரி சரி போட்டு போ.
போட்டேன்.
அடுத்தது இன்னும் இருக்கு.
சாமி கொஞ்சம் அரிசி
ஏய் நிறைய போடு.
போ
ம், தட்டில் போடாத, அது தண்ணிக்கு.
போ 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 போ.
நீ வெளியே வந்தாதான் சாப்பிட வரும். எல்லாம் பயந்துக்கிட்டு வராது. வெளியே வா. அப்புறம் சேவல் டென்ஷன் ஆயிரும். நீ எனக்கு போட்டுட்டு சீக்கிரம் வரலனா. சீக்கிரம் போட்டு வா. ஆ முடியாந்துரு. எல்லா கோழியும் பயந்துச்சு. வெளியே வா. ம்,
சைக்கிள் பைக்கு மாதிரி இருக்கு.
உன் சைக்கிளு.
பைக்கு மாதிரி இருக்கு.
ம், சரி சார்,
தூக்கி விடுமா? தூக்கிவியா?
சிப்ஸை சாப்பிடு.
சொல்லுங்கன்னா வரமாட்டேங்க நானு. ஹலோ, யார் ராஜ்குமாரே?
நல்லா இருக்கா?
என்ன பண்ற? ஏன் காலையில இருந்து போன் சுவிட்ச் ஆஃப் வந்துச்சு?
ம்.
காலையில இருந்து.